ஸ்பெஷல் கோலிக்கா சில்லி கார சாரமா பொரிக்க போறோம் சேர்ந்து சமைக்கலாம் சுவை அரிசிக்கலாம் நீங்களும் வாங்க அதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க வாங்க போலாம் நாங்கள் உங்க வில்லேஜ் மம்மிஸ் பத்து நிமிஷம் ஊறுட்டும் அப்புறமா பொறிச்சுக்கலாம் பத்து நிமிஷம் கோழிக்கால் ஊறிச்சு இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம் கோழிக்கால் நான் துல்ல ஓய்ட் கோరికா chili வெந்திருச்சு பே எடுத்துக்கலாம் சீக்கிரம் சாஞ்சி வாங்க பாருங்க